சிலுவை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட இரு கரங்களிலும் கால்களிலும் ஆணிகள் அடிச்சு இரண்டு கள்வருக்கு மத்தியில நடு சிலுவையில Calvary யில நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று அவர் நமக்காக பாதகன் போல் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சோனே அவர் பேசிய வார்த்தைகள் இன்று உலக அளவில் பேசப்படக்கூடிய வார்த்தைகளா இருக்குது. அதிலையும் முக்கியமா முதலாவது வார்த்தை மன்னிப்பு. இவ்வளோ பாடுகளை சகிச்சு இவ்வளோ துன்பத்தையும் கொடுத்த அந்த மக்களுக்காக அவர்களை மன்னியும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டார். பக்கத்தில் இருந்த கள்வனுக்கு மீட்பளித்தார். தன் தாயையும் சகோதரனையும் கண்டார். என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்றார். தாகமாயிருக்கிறேன் என்றார். எல்லாம் முடிந்தது என்று சொல்லி ஏழாவது வார்த்தையில பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி தனது ஆவியை பிதாவினிடத்துல ஒப்புவித்தார். அதாவது ஆண்டவருக்கு இவ்வளோ கஷ்டங்கள் இருந்தது. ஈமோட்டோ ட்ராசஸ்லேருந்து ஆரம்பிச்சு கடைசியாக ஆணி அடித்து முள்முடி ஈட்டியால் விழாவில் குத்துறது எல்லாம் அவர் மரித்த பிறகு இவ்வளோ காரியம் இருந்தோம். ஆனால் இதனால அவர் மரித்தாரா? இந்த மனிதர்களுடைய செயல்னால அவருடைய ஜீவன் பிரிந்ததான்னு கேட்டா இல்லை. தனது வேலை முடிந்ததென்று அவர் அறிந்து கொண்டார். அவர் வேலை முடிஞ்சிருச்சு. பிதாவின் சித்தம் நிறைவேற்றினார். தீர்க்க தரிசனங்கள் வேத வாக்கியங்கள் நிறைவேறினது. ஆகையினால அவர் வேலை முடிந்ததுன்னு சொல்லி எல்லாம் முடிந்தது என்று சொல்லி பிதாவே உம்முடைய கரங்களில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்னு சொல்லி அவரு எப்போ மரிக்கணும்னு சொல்லி அவர் முடிவு பண்ணி தன் வேலை முடிந்தவுடன் தன் ஆவியை பிதாவிடம் ஒப்புவித்தார். இன்னும் இந்த சிலுவையில் அறை அறையிறவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மரிக்கலைன்னு சொன்னா அவங்களோட கால் எலும்பை முறிச்சு அவங்கள மரணமடைய செய்வாங்க. அவருடைய எலும்புகளில் ஒன்றாகிலும் முறிக்கப்படவில்லை என்று வேத வாக்கியம் சொல்கிறபடி ஒரு எலும்பு முறிக்காம தனது ஆவியை பிதாவினிடம் ஒப்புவித்து சென்றார். பிலாத்துக்கிட்ட போய் ஆண்டவரோட சரீரத்தை யோசேப்புன்றவர் கேட்கிறாரு, சரீரத்தை கொடுங்க அடக்கம் பண்ணணும். அப்போ அந்த பிலாத்து கேட்கிறாரு, அதுக்குள்ள அவர் மரிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லி. ஆண்டவர் தன் நேரம் முடிஞ்சோடனே தன் ஆவியை ஒப்புவித்தார். ஆகையினால் அந்த சடலத்தை எடுத்துட்டு போயிட்டு யாரையும் வைத்திராத ஒரு கல்லறையில அவரை அடக்கம் பண்ணாங்க. சரிங்க, சிலுவை சிலுவை அப்படின்னு வந்து பார்த்தோமேன்னு சொன்னா அது ஒரு மரம். இன்னும் வேதம் சொல்கிறது மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன், சாபமாக கருதப்பட்டது சிலுவை. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒரு மதத்திற்கு ஒரு புனித சின்னமாக அது கருதப்படுது. எங்க பார்த்தாலும் தேவாலயங்களில் பார்த்தா சிலுவை, நம்மளுடைய செயின்ல டாலர்ல எல்லாத்துலேயும் சிலுவை. எப்படி? ஆண்டவருடைய ரத்தம் அந்த சிலுவையில சிந்தப்பட்டதுனால, அவர் அந்த சிலுவையில தொங்கி தன் ஜீவனை விட்டதுனால அந்த சிலுவை இன்றைக்கு இவ்வளவு பெரிய காரியமாக கருதப்படுது.